ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து சரக்கு தூள் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த சரக்கு தூள் வந்து குழந்தை பெற்ற அம்மாக்களுக்கு மற்றது வந்து வயசுக்கு வந்த பிள்ளைகளுக்கு வந்து கறி சமைச்சு கொடுக்குறதுக்கு பயன்படுத்துவினோம். ஆனால் வந்து இன்றைக்கு நான் உங்களுக்கு சாதாரணமாக எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய மாதிரி இந்த வீடியோவில் வந்து செய்து காட்டியிருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அரை கப் கொத்தமல்லி எடுத்திருக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு, மற்றது உரைப்புக்காண்டி வந்து ஒரு பத்து செத்தல் மிளகாய் எடுத்து ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஹீட்டில் வச்சு வறுத்தெடுத்துக்கொள்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கால் கப் அளவுக்கு வந்து நற்சீரகம் எடுத்திருக்கிறேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா வந்து வறுத்து கொள்ளுவோம். நற்சீரகம் சேர்த்ததுக்கு பிறகு ஒரு மூன்று நிமிஷம் அப்படி வறுத்துட்டு நீங்கள் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணலாம். வறுத்து கொண்டிருக்கையே நல்ல ஒரு வாசம் கொண்டு வரும். நீங்கள் வந்து குழந்தை பெற்ற அம்மாக்களுக்கு இல்லைன்னு சொன்னால் வயசுக்கு வந்த பிள்ளைகளுக்கு செய்து கொடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் இந்த செத்தல் மிளகாய் வந்து போடக்கூடாது. செத்தல் மிளகாயை தவிர்த்துட்டு மிச்சம் எல்லா இன்க்ரீடியன்ஸையும் போட்டு நீங்கள் வந்து நான் சொல்கிற மெத்தட்லேயே வந்து செய்து கொள்ளலாம். இப்போ வந்து வறுத்த அந்த எல்லா மசாலாக்களும் நல்லா ஆறினதுக்கு பிறகு நான் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்க போகிறேன். முதல்ல வந்து செத்தல் மிளகாயை போட்டு அதை வந்து அரைச்சிட்டு அதுக்கு பிறகு வந்து மிச்சம் எல்லாத்தையும் வந்து நான் அரைவாசியை முதல்ல போட்டு அடிச்சுட்டு அதுக்கு பிறகு தான் வந்து மிச்சத்தை போட்டு அடிக்க போகிறேன். ஏன்னு சொன்னால் சின்ன மிக்சி ஜார்லாம் அடிக்கணும். அப்போ வந்து எல்லாமே ஒன்றா போட இயலாது. இந்த மாதிரி அரைவாசியை முதல்ல அடிச்சுட்டு இப்போ வந்து நான் மிச்சம் இருக்கிறதையும் போட்டு நல்ல பவுடராக அடித்து எடுத்துக்கொள்ள போகிறேன். இந்த மாதிரி நல்லா பவுடராக அரைச்சி எடுக்கணும். இப்போ வந்து நான் சின்ன கண்ணுள்ள அரிதட்டு எடுத்து அதில் வந்து நாங்கள் அரைச்ச அந்த பவுடரை வந்து நல்ல வடிவாக அரைச்சி எடுக்கணும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த கட்டைகள் வந்து மேலே நிற்கும். அதை வந்து திரும்பவும் மிக்சி ஜாரில் போட்டு நாங்கள் பவுடர் பண்ணிவிட்டு திரும்பவும் வந்து அரைச்சி போட்டு சேர்த்து கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் மிச்சம் இருக்கிற அந்த கட்டைகளை வந்து திரும்பவும் வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி திரும்பவும் அரைச்சி எடுத்துக்கொள்ள போகிறேன். இப்போ வந்து எங்களோட சரக்கு தூள் ரெடி ஆகிட்டுது. இதே போல் நீங்கள் உங்களுக்கு அதிகமாக தேவைன்னு சொன்னால் செய்யக்கையே நிறையவாக செய்து வச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவைப்படுற நேரம் நீங்கள் எடுத்து ஈஸியாகவே கறி வச்சு கொள்ளலாம். இப்போ வந்து நான் உங்களுக்கு இந்த சரக்கு தூளை வச்சு மீன் கறி வச்சு காட்ட போகிறேன். வாங்கோ அந்த மீன் கறி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ வந்து நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதுக்குள்ளே வந்து பத்து பல்லு பூண்டும் சின்ன துண்டு இஞ்சியும் சேர்த்துக்கொள்கிறேன். மற்றது வந்து பாதி வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். அதோடு வந்து கொஞ்சமாக கறிவேப்பிலையும் சேர்த்துக்கொள்கிறேன். மற்றது வந்து தேங்காய் பூ எடுத்துருக்கிறேன். இது வந்து டெசிகேட்டட் கோகோனட். உங்கள்கிட்ட வந்து ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பூ இருந்தால் நீங்கள் அதை சேர்த்துக்கொள்ளுங்க. மற்றது வந்து நாங்கள் அரைச்சி வச்சிருக்கிற அந்த தூளில் வந்து நான் ஒரு ரெண்டு கரண்டி சேர்த்துக்கொள்கிறேன். அதோட வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கொள்ளுவேன். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் கறி வைக்க நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இனி வந்து நான் கறி வைக்கிறதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்துருக்கிறேன். அந்த பாத்திரத்தில் வந்து நாங்கள் ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கிற அந்த விழுதை சேர்த்துக்கொள்ளுவோம்.
அதோட நாங்கள் மிக்சி ஜாரையும் கழுவி அந்த தண்ணியையும் இதுக்கே ஊற்றி கொள்ளுவோம். தண்ணி வந்து பத்தாட்டி பிறகு சேர்த்து கொள்ளலாம். இப்போ வந்து புளிக்கரைசலும் சேர்த்துருக்கிறேன். அதோட வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கொள்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்ல வடிவாக கலந்து கொள்ளுவோம். கலந்து கொண்டு கேட்கே தெரியுது தண்ணி வந்து பத்தாதுன்னு சொல்லி, அதால் வந்து நான் இன்னும் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு திக்னஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்து கொள்ளலாம். தண்ணியை சேர்த்து நல்ல வடிவாக கலந்துட்டு இதை வந்து மூடி கொதிக்க விடுவோம். அடுப்பை வந்து கூட்டி விட்டீங்கன்னா சீக்கிரமாகவே கொதிச்சு வந்துடும். இந்த மாதிரி நல்லா கொதித்ததுக்கு பிறகு அதை வந்து ஒரு கரண்டியால் வடிவாக கிளறி விட்டுட்டு நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற மீனை வந்து இதுக்குள்ளே ஒண்டை ஒண்டா சேர்த்து கொள்ளலாம். மீன் சேர்க்கிறதுக்கு முதல் உப்பு புளி எல்லாம் கரெக்டாக இருக்கும்னு செக் பண்ணி பாருங்க. ஒரு வேளை பத்தாட்டி நீங்கள் முதலே சேர்த்துட்டு அதுக்கு பிறகு வந்து மீனை சேர்த்துக்கொள்ளுங்க. நான் வந்து இன்றைக்கு ஒரு அத்தை மீன் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு என்ன மீன் விருப்பமோ அந்த மீனை நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். மீனை சேர்த்துட்டு இந்த மாதிரி மெல்லிசாக கலந்து விட்டுட்டு இதை மூடி கொதிக்க விட வேணும். ஒரு பத்து நிமிஷம் வந்து கொதிக்க விட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சூப்பரான கறி ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு பத்து நிமிஷமாக கொதிக்க விட்டுக்கிறேன். மீன் எல்லாமே நல்லா அவிஞ்சு கறி வந்து ரொம்பவே சூப்பராக வந்துருக்குது. நல்ல வாசமாகவும் இருக்குது. நான் வந்து இன்றைக்கு இடியப்பத்தோடு தான் இந்த மீன் கறியை வந்து சர்வ் பண்ண போகிறேன். ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இல்லைன்னு சொன்னால் நீங்கள் குத்தரிசி சோறு போட்டுட்டு மீன் கறியும் கத்தரிக்காய் பால் கறி, இல்லைன்னு சொன்னால் பருப்பு கறி வச்சுட்டு அதோட வந்து ஒரு முட்டையும் பொரிச்சுட்டு சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.